எங்களுக்கு சம்பளம் கூட்டி கொடுக்க தடையா இருக்க இந்த மூணு பேரும் ஒழியணும். மலையக தமிழர்கள் மீண்டும் தலை நிமிர்ந்து நடக்கணும். அப்படின்னா இவன் மூணு பேரும் இல்லாம போகணும். எங்க ஜனாதிபதி அனுரகுமார மீண்டும் வரணும், நல்லா வரணும்.
முதலாவதாக இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்களுக்கு முதல் நாங்க மலையக மக்கள் சார்பா முத நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். என்ன காரணம்னு கேட்டா, இந்த மலையக மக்களுக்காக நானூறு ரூபா சம்பள உயர்த்தி கொடுத்தது எட்டு. அதை வந்து இப்ப எதிர்கட்சியில என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, எங்களோட ஓட்டை வாங்கிட்டு போய் எதிர்கட்சியில நின்றுக்கிட்டு எங்கட கொடுக்க இருநூறு ரூபா காசை வந்து இல்லாம ஆக்குறாங்க. நாங்க போட்ட ஓட்டுல தான் இங்க போயிட்டு நா நாக்காளி அங்க சூடாக்கிக்கிட்டு இருக்கீங்க. அதனால நீங்க எங்களோட ஓட்டை வாங்கிட்டு போனதுக்கு நீங்க முதல்ல வெக்கப்படணும் அந்த பார்லிமெண்ட்டுக்கு போனதுக்கு.
உனக்கு நாங்க எழுபத்தி ஆறு வருஷமா சம்பாரிச்சு சுகபோகமா வாழ்ந்த, அது பத்தாம இப்ப எங்களுக்கு இருநூறு ரூபா குடுக்கறதுலயே அடிச்சுக்கிற. உங்க காலம் முழுக்க நாங்க உங்கள்ட்ட பிச்சை எடுக்கணும், நீங்க எங்களுக்கு குடுக்குற மாதிரி கொடுத்துட்டு ஓட்டு வாங்குறதுக்கு மட்டும் இந்த பக்கம் வருவீங்க, சரியா? நாங்க உங்களை பார்த்தா பைத்தியக்காரி, படிக்காத சமூகம்னு ஒதுக்கி வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டீங்க. இதுக்கு பிறகு அப்படி ஒரு மாற்றம் நடக்கவே நடக்காது. ஓ உணவு நிழல் கூட இனி மலையகத்து பக்கம் வரணும்னு எதிர் எதிர்பார்க்காத. மேற்கொண்டு உன் நிழல் கூட இந்த பக்கம் நீ சுவாசிக்கிற காத்து கூட மலையகத்துல இருந்து உனக்காக எதிராத்தான் இருக்குமே தவிர சார்பா இருக்காது. நெஸ்கோபின்னு நல்லா குடிக்கிற, தேயிலை குடிக்கிற, டீ நல்லா சுகமா குடிக்கிறதெல்லாம் எங்க சல்லி, எங்க வேர்வை. நாங்க அட்டை அட்டையில கடிபட்டு வெயில்ல காஞ்சி உனக்கு கொடுத்த சல்லி தான் அது.
எவன் சொத்துலடா நீங்களும் பில்டிங்லயும் மாளிகையும் கட்டி வாழ்றீங்க? எங்க வீட்டு சொத்து, எங்க அம்மா அப்பா காலத்துல இருந்து உங்களுக்கு வரி பணமா கொடுத்துக்கிட்டு வர தானடா திங்கிறீங்க. ஏன்டா இந்த கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு மக்களுக்கு நல்லது செய்யறப்ப ஏன்டா வந்து கெடுக்குறீங்க? உங்க மாதிரி ஒரு கவர்மெண்ட் வந்து எதுக்குடா மக்களையே அழிச்சிங்கடா? இன்னைக்கு எங்களுக்குன்னு ஒரு கவர்மெண்ட்டை நாங்க தேர்ந்தெடுத்தோம். அந்த கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு நல்லதான் செய்யுது. எந்த கவர்மெண்ட் ஒரே தான் எங்களுக்கு சம்பளத்தை கூட்டி கொடுத்துச்சு, எந்த கவர்மெண்ட்டும் கொடுக்கல. நீங்களே எங்க ஒரு சளியை திங்கிறீங்க.